ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நான் வெளியூர் கிளம்ப போகிறேன். பாருங்கள், பல்லடத்தில் தான் இருக்கிறேன். வந்துட்டுருக்குறாங்க, காரில் வந்துட்டுருக்குறாங்க அண்ணா. அதனால் வந்தோன்னா நான் கிளம்பிடுவேன். காலையில் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு கரெக்டாக இங்கே 9:30 மணிக்கு வர சொன்னாங்க. கரெக்டாக மணி 9:30 மணிக்கு வந்துட்டேன் நான். வந்துட்டு நின்றுட்டுருக்குறேங்க. அவங்க வந்துட்டுருக்குறாங்களாம்மா, ஒரு அரை மணி நேரம் ஆகும் அப்படின்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நின்றுட்டுருக்குறேன். காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா காலையில் நான் கரைச்சி தான் குடிச்சிட்டு வந்தேன். கரைச்சி குடிச்சிட்டு பார்த்தீங்கன்னா தயிர் சாப்பாடு குழம்பு ஊற்றி சாப்பிடல. என்னன்னே தெரியலைங்க, சரியாக சாப்பிடவே முடிய மாட்டேங்குது. வெயில் டைம் ஆரம்பித்தோன்னே தண்ணி அதிகமாக தான் குடிக்க தோணுது. தண்ணியுமே அதிகமாக குடிக்க தோண மாட்டேங்குது, என்னன்னு தெரியல. உடம்பு வர வர கொஞ்சம் சரியில்லாமல் தான் இருக்குது.